தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்துல தூத்துக்குடி விமான நிலையத்துல மிகுந்த உற்சாகமான ஒரு வரவேற்பு அளித்த நம்ம இந்த பகுதியினுடைய எல்லா நம்முடைய தலைவர் தொண்டர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று தென்காசியில ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக தென்காசியை பொறுத்தவரை எப்பொழுதும் கூட நான் விரும்பி வரக்கூடிய ஒரு பகுதி, தேசியவாதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டம் இந்த பகுதியில தென்காசியில இன்று ஆரம்பித்து 23ஆம் தேதி திருச்சி, அதன் பிறகு வரிசையா திருநெல்வேலி, வரிசையா எல்லா இடத்திலும் கூட பொதுக்கூட்டம் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் தலைவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். என்னை பொறுத்தவரை நாங்கள் தேர்தலுக்கு தயாராகிவிட்டோம். எங்களுடைய தொண்டர்கள் பூத் அளவுல அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதற்கு அறிகுறியாக இந்த பொதுக்கூட்டத்தை நான் எடுத்துக்கொள்கின்றேன். அதே நேரத்துல 3 மொழிகள் வேண்டும் என்கின்ற கையெழுத்து இயக்கம் நேற்று 10 லட்சம் கையெழுத்தை தாண்டி இருக்கிறோம். அதாவது 1 கோடி நம்முடைய இலக்குல 10ல ஒரு பங்கு 10 லட்சத்தை தாண்டி இருக்கிறோம், 1 மில்லியன். மிகுந்த மகிழ்ச்சி. 5வது 6வது நாள்ல இது நடந்திருக்குது. ஸோ எல்லா இடத்திலும் கூட நம்முடைய தொண்டர்கள் வேகம் எடுத்திருக்கிறாங்க, கிராமங்களுக்கு செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள், மக்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒரு வெளிப்படை தன்மையோடு இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய இலக்கு மே மாதம் முடியும் பொழுது 1 கோடி என்கின்ற இலக்கை எட்டியிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. நிச்சயமாக அதற்கு முன்பாகவே இதை செய்து காட்டி விடுவோம் என்பது எங்கள் எல்லோருக்கும் கிடைத்திருக்கக்கூடிய முதல் 6 நாட்களுடைய ஒரு உற்சாகம். இன்று தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல 3 மொழி மும்மொழி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் மொத்தமாகவே 15,20,000 பேர் தான் இருக்கிறாங்க. அதாவது பொய்ன்னு சொல்லுவாங்க, சில பேர் அறப்பொய்ய சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு மினிஸ்டர் அடி போயிருக்கிறாங்கன்னா ஒரு படி மேல போய் இருக்கக்கூடிய டேட்டாவை திருப்பி நமக்கு சொல்றாங்க. ஹையர் செகண்டரிக்குள்ள போறாங்க. ஹையர் செகண்டரிக்குள்ள சிபிஎஸ்சியில 3 மொழி சொல்லி கொடுக்குறாங்க. சிபிஎஸ்சில எப்பொழுதுமே 3 மொழி சொல்லி கொடுக்குறாங்க. ஹையர் செகண்டரியை பொறுத்தவரை மொத்தமாக இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகள் 1635 சிபிஎஸ்சி பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. 15,20,000 குழந்தைங்க படிக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் முதல்ல இருந்து சொல்வது 30 லட்சம் குழந்தைங்க மும்மொழி படிக்கிறாங்க. சோ எப்படி 30 லட்சம் குழந்தைங்க மும்மொழி படிக்கிறாங்கன்னா, எனக்கு அமைச்சர் அவர்கள் எந்த விஷயத்த சொல்லாம திருப்பி இருக்காருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் குழந்தைகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் குழந்தைகள் மொத்தமா நீங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4479 மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழி ஆப்ஷனலா இருக்கு, வேற மொழியும் படிக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட 30 லட்சம் குழந்தைங்க மெட்ரிகுலேஷன் பள்ளியில படிக்கிறாங்க. அதனாலதான் ஒரு விவரமா ஹையர் செகண்டரின்னு மேல போறார், 11வது 12வது. நாங்கள் முதல்ல இருந்து 3 மொழி பேசக்கூடிய குழந்தைகள் 30 லட்சம் எப்படி சொல்றோம்னா, சரி பாதியாக சிபிஎஸ்சில சராசரியாக 16 லட்சம் பேர் படிக்கிறாங்க. அதுக்கு மேல நம்முடைய மெட்ரிகுலேஷன்ல நமக்கு தெரியும், தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன்ல இரண்டாவது மொழி தமிழ்ங்கிறது கம்பல்சரியே கிடையாது. அவங்க ஹிந்தி படிக்கிறாங்க, எத்தனையோ இடத்துல மாற்று மொழிகள் படிக்கிறாங்க. அதுல சராசரியாக 14 லட்சம் பேர் வர்றாங்க. ஸோ அவங்க எல்லாம் 11வது 12வது 2 மொழி தான் படிக்கிறாங்க, 3 மொழி படிக்கிறது இல்லை. அதனால இவங்க 11th 12க்கு மட்டும் மூன்று மொழிக்கு இல்லாம 2 மொழிக்கு போய் டேட்டாவை முன்வைக்கிறாங்க. 3 மொழிங்கிறது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்க. 30 லட்சம் குழந்தைகள் மெட்ரிகுலேஷன்ல இருக்கிறாங்க. 4479 மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் இருக்கு. அந்த பள்ளிகள்ல சராசரியாக 14.5 லட்சம், 14.5 lakh people Tamil இல்லாம இன்னொரு மொழியை விருப்பப்பட்டு படிக்கிறாங்க. இதை தான் முதல்ல இருந்து நாங்கள் சொல்லக்கூடிய கூற்று. ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையாக பத்திரிகை நண்பர்கள்ட்ட செய்தி சொல்றாங்கன்னா, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல 8ஆம் கிளாஸ் வரைக்கும் எத்தனை மெட்ரிகுலேஷன் பள்ளியில 3 மொழி இருக்கு, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் எத்தனை மெட்ரிகுலேஷன் பள்ளியில இரண்டாவது மொழி தமிழ் இல்லாம குழந்தைகள் படிக்கிறாங்க அதே ஸ்டேட் போர்டுல, அதையும் சொல்லும் பொழுது நாங்கள் சொல்லக்கூடிய கணக்கு 30 லட்சத்தை தாண்டி தமிழக அரசனுடைய கணக்கு இருக்கும். இதே தமிழக அரசு ஆரம்பத்துல முதன் முதலாக இதை பத்தி நாம் பேசும் பொழுது வெறும் 2% குழந்தைகள் தான், 2 லட்சம் பேர் தான் படிக்கிறாங்க, வெறும் 2 லட்சம் பேர் தான் தமிழ்நாட்டுல மும்மொழி படிக்கிறாங்கன்னு சொன்ன தமிழக அரசு அவங்க ஃபேக்ட் செக்கு இன்னைக்கு 15 லட்சம் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. தொடர் கேள்விகள் பத்திரிகை நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருங்க, மே மாசம் முடிகிறதுக்குள்ள 30 லட்சத்துக்கு வந்துருவாங்க. இது முதலுங்கண்ணா. இரண்டாவது, தமிழகத்தை பொறுத்தவரை எப்படி டெல்லியில ஒரு பெரிய லிக்கர் ஸ்கேம், சத்தீஸ்கர்ல லிக்கர் ஸ்கேம், இதெல்லாம் வந்து அந்தந்த மாநில அரசை ஆட்டி மாநில அரசு பதவியிலிருந்து வெளியே செல்வதற்கு காரணமாக இருந்ததோ, இன்னைக்கு சென்னை லிக்கர் ஸ்கேம் இப்பதான் ஆரம்பமாயிருக்கு. அது இடியினுடைய ரைடு நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் இடி அதிகாரப்பூர்வமாக தகவல் சொல்லவில்லை என்றாலும் கூட அரசல் புரசலாக பத்திரிகையில் எழுதுறீங்க. இன்றொரு பத்திரிகை இது 30,000 கோடி ரூபாய் ஸ்கேம் எழுதுறாங்க. இன்னைக்கு ஒரு தமிழகத்தினுடைய ஒரு பத்திரிகை 30,000 கோடி ரூபாய். எங்களை பொறுத்தவரை இதுல 1000 கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே இதிலிருந்து கருப்பு பணத்தை டைவர்ட் பண்ணிருக்கிறாங்க. இந்த லிக்கர் ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் 1000 கோடி ரூபாய்க்கு குறைந்தபட்சம் திராவிட முன்னேற்ற கழக அரசு அவங்களுடைய தப்பான கொள்முதல் கொள்கையில ஒரு தவறான ஒரு அமைச்சர் அந்த பதவியில இருக்கிறனால திமுக கட்சிக்கு கட்சி செலவுக்கு வரக்கூடிய பணம் எல்லாமே தமிழ்நாட்டுல இன்னைக்கு லிக்கரை வச்சுதான் நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுபானை ஆலைகள் டாஸ்மார்க் அங்கிருந்து கொள்முதல் பண்றதுல இவங்க பண்ணக்கூடிய குளறுபடி, first hand sales, second hand sales நேரடியாக டாஸ்மாக் மூலமாக தனியாக எடுக்கக்கூடியது, அதுக்கு வந்து எந்த விதமான வரி கிடையாது, அதுல வரக்கூடிய பணம் அதுதான் திமுகவினுடைய தேர்தல் 2024 தேர்தல் செலவு. 2026க்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தொகுதியிலும் பதுக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய பணம். இந்த இரண்டும் தமிழ்நாட்டுல வெறும் மதுபான ஆலைகள் லிக்கரை வச்சு மட்டும் திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்னைக்கு அவங்க ஆட்சியை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த பணத்தை பயன்படுத்துறாங்க. குறைந்தபட்சம் 1000 கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு.
இது எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னாங்க, முதன் முதலாக தமிழகத்துல டாஸ்மாக்கை பத்தி ரொம்ப தீவிரமா நம்ம பேசிட்டு வர்றோம். ஆனா இன்னைக்கு டாஸ்மார்க் நிறுவனங்கள், அதுக்கு சப்ளை பண்ணக்கூடிய மதுபான ஆலயங்கள், டாஸ்மார்க் அரசு நிறுவனம், இதையெல்லாம் அவங்க கம்பைண்டாக இடி கையில் எடுத்திருக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாங்க, டாஸ்மார்க் நிறுவனமும் மதுபான ஆலைகளும் ஒன்றாக இணைந்து தமிழ்நாட்டினுடைய லிக்கர் பாலிசி இவங்களே பிக்ஸ் பண்றாங்க. எந்த நிறுவனம் எவ்வளவு கொடுக்கணும், டிஆர் பாலு அவங்க நிறுவனமா இருந்தா டாஸ்மார்க் அதிக சப்ளை பண்ணணும், இவர்களுக்கு ஆகாத நிறுவனமா இருந்தா கம்மியா சப்ளை பண்ணணும். அதிலும் அந்த நிறுவனம் டாஸ்மாக்கு எவ்வளவு சப்ளை பண்ணணும், டாஸ்மாக்கு வராம எவ்வளவு சப்ளை பண்ணணும். வருகின்ற காலத்தை பத்தி நிறைய பேசுவாங்கன்னா இடியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிக்கை வரட்டும், வர்ற வரைக்கும் நம்ம காத்திருப்போம். இன்னைக்கு முன்னணி பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் நீங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, கையில பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இது இன்னைக்கு பேச வேண்டிய சப்ஜெக்ட். இதுதான் 2026 தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் பேசணும். எப்படி மக்களை குடிகாரர்களாக்கி குடிக்க வைத்து அவங்களுடைய உயிரை எல்லாம் எடுத்து பெண்களுடைய தாலியெல்லாம் எடுத்து அந்த பணத்தை வைத்து ஆட்சியாளர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதுதான் ஸ்டோரிங்கன்னா. அடுத்த ஒரு வருடத்திற்கு இதை தவிர எதுவும் பேசக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தாழ்மையான கோரிக்கையும் கூட. கேள்வி கேளுங்கண்ணா.
தென் மாவட்டத்துல இருமொழி கொள்கை சிறப்பா போய்கிட்டு இருக்கும்போது மும்மொழி கொள்கை என்ன அவசியம் வந்தது?
மதுரையில பிடிஆர் வந்து
அறிவுள்ளவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? மதுரையில பிடிஆர் பழனிவேல்ராஜ்,
பிடிஆர் வந்து மதுரையில.
சரி, பிடிஆர் பையன் எதெல்லாம் படிக்கிறாரு?
பழனிவேல் தியாகராஜ்.
பிடிஆர் உடைய பையன் அமெரிக்கன் பையன் இருக்காரு. நான் பிடிஆருக்கு அண்ணன் பிடிஆர் அவருடைய பையன் எங்க படிக்கிறாரு? கொஞ்சம் சொல்லணுமே அண்ணன். சும்மா போய் நான் டிவியில போய் பேசுவேன், நான் வந்து வாய் திறந்து பேசுவேன், மதுரை பத்திரிகையாளர் சந்திப்புல போய். ஏன்னா அறிவுள்ளவர்களான்னு ஒரு வார்த்தையை கேட்டிருக்காரு ஒரு அமைச்சர் வந்து அறிவுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்ன பிறகு அந்த அமைச்சர்கிட்ட திரும்ப நான் கேட்கிறேன், உங்களுடைய மகன் இந்திய குடிமகனா? முதல் கேள்வி. அமெரிக்க குடிமகனா? இரண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு, உங்கள் மகன் எந்த பள்ளியில படிக்கிறான்? அப்ப உங்க மகன் மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளியில படிக்கிறானா உங்களுக்கு அறிவில்லைன்னு தானே அர்த்தம். பிடிஆர் தானே, பிடிஆர் கண்ணாடி பார்த்து பேசிட்டு இருக்காரா? விமான நிலையத்துல இறங்கணும்னே ஒரு கண்ணாடி எடுத்து கண்ணாடி பார்த்து பத்திரிகையாளர் முன் பேச. ஆனா தமிழ்நாடை பொறுத்தவரை எல்லா அமைச்சர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோருமே மூன்று மொழியில தான் படிக்கிறாங்க. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் யாராச்சும் ஒருத்தர் பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு எம்பி எம்எல்ஏ வந்து இல்ல இல்ல என் குழந்தை என் பேர ரெண்டு மொழி தான் படிக்கிறான், நான் தைரியமா பேசுவேன் பேசுறாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. அவர்களுக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயம். அதனால்தான் நம்முடைய மும்மொழி கொள்கையை நாம் சொல்வது சமக்கல்வி, சமக்கல்விங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். எல்லோருக்குமான உரிமை என்று சொல்லுகின்றோம். அரசு பள்ளியில படிக்கக்கூடிய 52 லட்சம் பேர்த்துக்கும் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய 56 லட்சம் பேர்த்துக்கும் சமமான கல்வி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் மூன்று மொழியும் ஒரு பக்கம் இரண்டு மொழி இருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது முதல் கூற்று. இரண்டாவது, இன்னைக்கு தொடர்ந்து நாம் பார்க்கிறோம் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை கீழே போக ஆரம்பிச்சிருக்கு. கற்றல் திறனாக இருக்கட்டும், கற்றல் அறிவாக இருக்கட்டும், அவங்க கற்றிருக்கக்கூடிய அறிவை சோதிக்கக்கூடிய பரீட்சைகளாக இருக்கட்டும், எதை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தமிழகத்தை பொறுத்தவரை பள்ளி கல்வித்துறை திவாலாயிருச்சு. எப்படி டாஸ்மாக் திவாலாச்சோ அது போல பள்ளி கல்வித்துறை திவாலாயிருக்கு. அது தொடர்ந்து ஏசர் ரிப்போர்ட், பல ரிப்போர்ட் நம்ம பேசுறோம், பேசிக்கிட்டே இருக்கோம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை விட ஆங்கில மொழி எடுத்து படிக்கிறவங்க அதிகமா இருக்கிறாங்க. 27% குறைஞ்சிருக்கிறாங்க கடந்த 5 ஆண்டுகள்ல மட்டும். தமிழ் வழி மீடியமும் ஆங்கில வழி மீடியம் பாத்தீங்கன்னா தமிழ் வழி மீடியம் 27% குறைஞ்சிருக்கிறாங்க. அதாவது மீடியம் எடுத்து படிக்கிறவங்க. இதெல்லாம் இருக்கும் பொழுது மோடி அவர்கள் தேசிய கல்வியில் என்ன சொல்றாங்க, 1வதுல இருந்து 5வது வரைக்கும் தமிழ் வழி மீடியத்தை படிங்கிறாங்க. இது தாய்மொழியை ஊக்குவிக்கிறது, தமிழ் மொழியை ஊக்குவிக்கிறது. இதை எதையும் புரிந்து கொள்ளாத அமைச்சர்கள் எதற்காக இப்படி பேசுறாங்கன்னு தெரியலங்கன்னா. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பிரெஞ்சு கேட்டா, என் பையன் 7வதுல கேட்டான், அப்பா நான் கொஞ்சம் ட்ரை பண்ணட்டுமான்னு கேட்டான், அதனால மகனே ட்ரை பண்ணு மகனேன்னு சொல்லிட்டு பிரெஞ்சு கழிக்க வச்சு இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனா அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அப்பா நான் 3வது மொழியை ட்ரை பண்ணட்டுமான்னு அந்த குழந்தைய அப்பாட்ட கேட்பாங்களே, அங்க அரசு பள்ளியில வாய்ப்பு இல்லைன்னு தான் நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம். இதை எதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், அண்ணன் PTR அவர்களாக இருக்கட்டும், இதை எதற்காக பார்க்க மறுக்கின்றார்?
சார், தென் மாவட்டங்கள்ல சார்.
தர்மேந்திர பிரதான், நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து தமிழகத்தை அவமதிச்சுட்டே இருக்கிறாங்க பார்லிமெண்ட்ல அப்படின்னு
ஆனா இது புதுசா இருக்குங்க. நான் இங்க பாருங்க, நானும் வந்து முதலமைச்சரை வந்து நான் பல இடத்துல வந்து முதலமைச்சரை நான் கிரிட்டிசைஸ் பண்றேன்.
முதலமைச்சர் சொல்றாரு.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சரியா செயல்படலின்னு சொல்றேன். அதற்காக தமிழகத்தினுடைய மக்கள் சரியில்லைன்னு அர்த்தமா? முதலமைச்சர் ஆர்குமெண்ட் என்ன? ஓ இல்ல இல்ல, ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுத்தாங்க, நான் தான் முதலமைச்சர், என்னை நீ தவறா சொல்றனால தமிழ்நாட்டு மக்களை தவறா சொல்றேன்னு அர்த்தமா? இன்னைக்கு பாராளுமன்றத்துல தர்மேந்திர பிரதான் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் எப்படி பொய் சொல்றாங்க, எப்படி எம்பிக்கள் தவறா வழி நடத்துறாங்க, PM Sri பள்ளிக்கூடத்திற்கு தமிழக அரசு MOU பண்றதுக்கு ரெடியா இருந்தாங்க, எப்படி அதை மாத்தி பேசுறாங்க, இதைத்தான் சொன்னாரோ தவிர தமிழக எம்பிக்கள் பொய் சொல்றாங்க, தமிழக எம்பிக்கள் நாகரிகமா நடந்துக்கல, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள். அதை அப்படியே மாத்தி கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்க, மக்கள் ஓட்டு போட்டு நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்டோம், அதனால எங்களை அவமானப்படுத்துறது மக்கள் அவமானப்படுத்துறது. ஏங்க நீங்க எம்பிக்களா இருக்கும்போது திகார் ஜெயில் போறீங்க, நீங்க வந்து பல குற்றச்சாட்டுகள் உங்க மேல இருக்கு, இடி கேஸ் இருக்கு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. ஒரு எம்பியாக இருக்கும் பொழுதே கொலை கேஸுக்கு அரெஸ்ட் ஆனாரு. இந்த பகுதியில் ஒரு எம்பி மேல குற்றச்சாட்டு இருக்கு. நான் சொல்றதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எம்பி மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு சொல்றேன். அப்ப கடலூர் எம்பி வந்து சிறைக்கு போறாரு, அவர் மேல மர்டர் கேஸ் இருக்குன்னா மக்கள் மீது நாம் குற்றம் சுமத்துறோமா? எனக்கு இந்த லாஜிக்கே புரியலீங்கண்ணா. நிர்மலா சீதாராமன் அவங்க என்ன சொல்றாங்க, தரவுகள் அடிப்படையில தமிழகத்துல பள்ளி கல்வித்துறையினுடைய திறன் குறைஞ்சிருக்கு. அதை வந்து மினிஸ்டர் என்ன சொல்லணும், இல்ல இல்ல திறன் பாருங்க, திறன் வந்து மேம்பட்டு இருக்கு, இந்த டேட்டாவை பாருங்க, இதுதானே சொல்லணும். அவர்கள் வந்து டேட்டாவை வச்சு புள்ளி விவரத்தோடு நிதித்துறை அமைச்சர் பேசுறாங்க. தமிழகத்தினுடைய கற்றல் அறிவு குறைஞ்சிருக்கு, குறிப்பாக 8ஆம் கிளாஸ் வரைக்கும். அதனால இதை திருப்பி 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 பேசுறது என்ன அர்த்தங்கன்னா எதையோ மறைக்க முயற்சிக்கிறாங்க. எதற்காக பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல DMK extra performance, over performance எதுக்கு என்ன பண்றாங்க? அவங்க ஓவர் பெர்ஃபார்மன்ஸா இல்லையா? அவங்க வாங்கின காசுக்கு மேல நடிக்கிற மாதிரி இருக்கு. அது எதுக்கு? இந்த லிக்கர் ஸ்கேம் வெளியே வந்துடக்கூடாது, இதை பத்தி பத்திரிகை நண்பர்கள் கேள்வியே கேட்டக்கூடாது, லிக்கர் ஸ்கேமுக்குள்ளேயே சப்ஜெக்டை கொண்டு வராம சம்பந்தம் இல்லாம சுத்தலாம்.
அதனால திமுக எம்பிக்கள் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தமிழக மக்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க. சம்பந்தமே இல்லாம பொய் சொல்றாங்க. தர்மேந்திர பிரதான் அவர்கள் மீது பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அம்மா நிர்மலா சீதாராமன் அம்மாவின் மீது பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பாஜகவுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் கூட்டாட்சி தத்துவத்துக்கு விளக்குவதாக இருக்குன்னு சொல்லி கனிமொழி சொல்றாங்க.
தமிழக முதல்வர் வந்து 10,000 கோடி கொடுத்தாலும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அண்ணா நம்ம மறுபடியும் சொல்லுங்கண்ணே, சாரி.
அதாவது பாஜகவுடைய ஒவ்வொரு நடவடிக்கை ஒவ்வொரு அழுத்தமுமே கூட்டாட்சிகளுக்கு விளக்குவதாகவே இருக்குது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராகவே இருக்குன்னு சொல்லி கனிமொழி சொல்றாங்க.
ஆனா நேத்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசும்பொழுது சொன்னாங்க, என்னுடைய தங்கை கனிமொழி அவர்களுக்கு தெரியும், என்னுடைய அதிகாரப்பூர்வமான அமைச்சர் அறைக்கு வந்து கனிமொழி அவர்கள் இந்த மும்மொழி கொள்கையை பற்றி, தேசிய கல்வியை பற்றி என்கிட்ட பேசிட்டு போனாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், கனிமொழி. அதனால சூசகமா சொன்னாங்க, என் சகோதரி கனிமொழிக்கெல்லாம் என்ன நடந்ததுன்னு தெரியும், அதை நான் இந்த அவையில சுட்டி காட்ட விரும்பவில்லை, அது நாகரீகமாக இருக்காதுன்னு சொன்னாங்க. அதனால கனிமொழி அக்கா உள்ள என்ன சொல்லியிருப்பாங்க, மினிஸ்டர் நினைச்சிருப்பாங்க, ஆல்ரெடி குடும்பத்துக்குள்ள கனிமொழி அக்கா பிரச்சனை, அவங்க வந்து என்ன பேசினாங்கிற உண்மையை சொன்னா மறுபடியும் கனிமொழி அக்காவுக்கு அதிக பிரச்சனை தான் ஆகும்னு நினைச்சிருக்கலாம். அதனால் தான் அவர் சூசகமாக கனிமொழி அக்கா என்னுடைய அறைக்கு வந்து என்ன பேசிட்டு போனாங்க PM Sri பள்ளிக்கூடத்தை பத்தி நான் சொல்ல விரும்பல. அதனால கனிமொழி அக்காவை பொறுத்தவரை நல்லா புரிஞ்சுக்கணும், கனிமொழி அக்காவுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன், நான் அதிகாரப்பூர்வமா சொல்றது எல்லாருக்கும் தெரியும்.
தென் மாவட்டங்கள்ல தமிழ்நாட்டு இருங்க.
ஆனா இருங்க, நம்ம முடிச்சிடறேன் என்ன கேள்வி. சிங்கப்பூர் சிட்டிசன் அவங்க வேறு விதமான கல்வி படிக்கிறாங்க. கனிமொழி அக்கா அவர்கள் எந்த நியாயத்துல அரசு பள்ளி குழந்தைகள் இப்படித்தான் படிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறது அக்காவுக்கு என்ன உரிமைன்னு நான் கேட்கிறேன். அரசு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு 3 மொழி கொடுப்போம், அவங்க எடுத்து படிக்க போறாங்க. கையெழுத்து இயக்கம் 10 லட்சம் தாண்டி இத்தனை பேர் கையெழுத்து போடுறாங்க. தமிழக மக்கள் குரல் ஒரு பக்கம் இருக்கு. உங்க மகனுக்கு ஒரு நியாயம், ஃபாரின் சிட்டிசனா இருக்காரு, ஃபாரின் எஜுகேஷன் கிடைக்குது. ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நியாயம்னா எப்படி ஏத்துக்குவாங்க? இரண்டாவது, கனிமொழி அக்கா இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கூட்டாட்சி தத்துவத்துக்கு உதாரணம் என்னன்னா, கலைஞர் கருணாநிதி ஐயா வீட்டுல ரைடு நடக்குது, இன்கம் டாக்ஸ் ரைடு. இன்னொரு புளோர்ல காங்கிரஸ்காரங்க எலெக்ஷனை பத்தி பேசுறாங்க. இதுதான் கூட்டாட்சி தத்துவமா இல்லைன்னு அக்கா சொல்லட்டும். இன்கம் டாக்ஸ் ரைடு கலைஞர் ஐயாவுடைய வீட்டுல, மீனிங் அவங்களுடைய குடும்பத்துல நடக்கும் பொழுது தமிழ்நாட்டுல எலெக்ஷன் எப்படி நடக்கணும், எவ்வளவு சீட்டு கொடுப்பீங்கன்னு பேரா ரெண்டு பேசலையா? இது கூட்டாட்சி இல்லையா? இன்னைக்கு நீங்க காங்கிரஸோடு இருக்கீங்க, அதே காங்கிரஸோடு நீங்க இருக்கிறீங்க, அதே காங்கிரஸோடு இருக்கிறீங்க. காங்கிரஸ் எப்படி உங்களை நசுக்கி பிழிஞ்சதுன்னு தெரியாதா? எப்படி உங்கள் மேல 356 பயன்படுத்தி ஆட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னு தெரியாதா? நாங்க 11 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை 356 பயன்படுத்தி இருக்கோமா? இல்லை. இன்னைக்கு அதே காங்கிரஸோட, அதுதான் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரி. 356 பயன்படுத்திய காங்கிரஸோடு இருக்கிறீங்க, உங்க குரவலைய நசுக்கி மிரட்டின காங்கிரஸோடு இருக்கிறீங்க. இந்திரா காந்தி அம்மையார் உங்களுக்கு என்னவெல்லாம் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், அவர்களோடு இருக்கிறீங்க. இன்னைக்கு கனிமொழி அக்கா எங்களை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான கட்சினா எப்படி ஏத்துக்க முடியுங்கண்ணா?
தென் மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா மோதல்கள் அரங்கேறிட்டுருக்குன்னு. அது இல்லாம ஸ்கூல் பசங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஜாதிய மோதல், அருவாள் கலாச்சாரம் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. 2 நாள் முன்னாடி கூட ஸ்கூல் பையனை வெட்டி இருக்கிறாங்க.
அண்ணே, பள்ளிக்கூடத்துல படிக்காம வேற ஏதோ செஞ்சுக்கிட்டு இருந்தா
ஆனா முடிச்சுக்கிறேன். திமுக அரசு இரும்புகரம் போட்டு அடக்குதுன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
ஆனா அந்த இரும்பு கரத்தை நான் பார்க்கணும்னா, அந்த இரும்பு கரத்தை, மாயாவி இரும்பு கரத்தை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கிளவுஸ் எல்லாம் திறந்து மக்கள்கிட்ட இதான் இரும்பு கரன்னு காட்டணும். அது பித்தாளையா, இரும்பா, களிமண்ணா, அது என்ன இரும்பு கரன்னு பார்க்கணும். என்னை பொறுத்தவரை இன்னைக்கு அது இரும்பு கரம் இல்லைன்னா அது வந்து களிமண்ல இருக்கு. ஓங்கி குத்துனீங்கன்னா களிமண் உடஞ்சு போயிடும். களிமண் கரத்தை வைத்துக் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் இரும்பு கரம் என்று பொய் சொல்லுகின்றார். இது முதல். இரண்டாவது கண்ணா, பள்ளிக்கூடத்துல கற்றல் திறன் குறையுதுன்னு நான் சொல்றேன் பாருங்கன்னா, கற்றல் திறன் குறையுது, ஜாதிய வன்முறைகள் அதிகமாகுது. அப்ப பள்ளிக்கூடத்துக்குள்ள என்ன வேலை நடக்கணுமோ அது நடக்காம வேற ஏதோ வேலை நடக்குது. அப்ப மாண்புமிகு ஆசிரியர் பெருமக்கள், தமிழக அரசு எல்லோருக்கும் நான் கேட்கக்கூடிய கேள்வி, தமிழக அரசு ஃப்ரீடம் கொடுக்குறாங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் ஃப்ரீடமா வேலை செய்வாங்க. தமிழக அரசு ஃப்ரீடம் கொடுக்கல, அதனால ஆசிரியர் பெருமக்களுடைய வேலையும் கூட உங்க கையை கட்டி போட்டு, எப்படி காவல்துறையினுடைய கை கட்டி போடப்பட்டிருக்கிறதோ அதுபோல தமிழகத்தினுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய கையும் கட்டி போடப்பட்டிருக்கிறது. அதனால என்ன, கற்றல் அறிவு குறையுது. இன்னைக்கு ஒண்ணுமேல திறமையான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அதே தமிழகத்துல, அதே ஆசிரியர் பெருமக்கள் excellent, one of the outstanding. அவங்கள ஃப்ரீயா விட்டா போதும், பெர்ஃபார்மன்ஸ் ஆசிரியர் பெருமக்கள் கொடுத்துருவாங்க. எதுவுமே செய்யாம ஸ்கூல்லையும் எஜுகேஷனல் ப்ரொபகேண்டாவா பயன்படுத்துறாங்க. ஸ்கூல்ல நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் பாருங்க, நான் முதல்வன் யாராச்சும் போய் உட்கார்ந்து பாருங்கன்னு 40 நிமிஷம் திராவிட சித்தாந்தம் தான் பேசுவாங்க. நான் முதல்வன் போய் யாராச்சும் சைலண்டா உட்கார்ந்து பாருங்க, 40 நிமிஷம் திராவிட சித்தாந்தத்தை பேசுவாங்க. அதான் நான் முதல்வனா? அதான் நோக்கமா? அது வந்து ஸ்கில்லிங் இனிஷியேட்டிவா இல்ல உங்க சித்தாந்தத்தை பேசுற இனிஷியேட்டிவா? இந்த நான்சென்ஸ் எல்லாம் போய் நீங்க காலேஜுக்குள்ள ஸ்கூலுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி குழந்தை கற்றல் திறன் வரும்? அதனால் வெறும் ஒரு களிமண் கையை வைத்துக் கொண்டு இரும்பு கரம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா பொய் சொல்றாங்க.
தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதுதான். இங்க இப்ப தேர்தலோட வந்து கச்சத்தீவை பத்தி பேசுனீங்க, அதுக்கப்புறம் கச்சத்தீவை பத்தி எதுவுமே பேசலையே. இப்ப உங்களுடைய ஆட்சி தான் இருக்கு.
அண்ணே, இது ஒரு ஜனநாயக நாடுங்க அண்ணே, இது ஒரு ஜனநாயக நாடு. வலுக்கட்டாயமாக யாருக்கிட்டையும் போய் பிடுங்க முடியாதுங்க அண்ணே. ட்ரம்ப் மாதிரி ஆட்சிக்கு வந்தாலும் நான் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ பேரை மாத்துவேன், கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா, கிரீன்லாண்டை போய் பிடுங்கிட்டு வருவேன் அப்படிலாம் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேச மாட்டாங்க. ஒரு ஜனநாயக ரீதியான நாடு. அதே நேரத்துல இலங்கை பொறுத்தவரை நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய நாடு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிபர் உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய பிரதமர் ஒரு மார்க்சிஸ்ட் சித்தாந்தம் இருக்கக்கூடிய ஒரு தலைவர். மார்க்சிஸ்ட் சித்தாந்தம் இருக்கக்கூடிய கட்சியில வந்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. சீன பேரரசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நெருக்கமாக இருக்கக்கூடிய தலைவர் அவர். நாம் அதை பேலன்ஸ் பண்ணணும், நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா. ஏன்னா பார்டரை பொறுத்த வரைக்கும் சென்சிட்டிவிட்டி ஒரு பக்கம் இருக்கும், அதையும் இந்திய அரசு பார்க்கணும். இரண்டாவது, நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கான பிரச்சனையை தீர்க்கணும். அதனால்தான் நாளை சாயங்காலம் 5 மணிக்கு டெல்லியில நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் நாளைக்கு தமிழகத்தினுடைய மீனவ சொந்தங்கள் அழைச்சிருக்கிறாங்க. 36 பேர் நாளைக்கு நம்ம பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களோடு டெல்லி செல்ல இருக்கிறாங்க. அங்க நம்ம ஜெய்சங்கர் ஐயாவை பார்த்து பேசி 3 விஷயங்கள். ஒன்று, பிடிபட்ட படகுகளுக்கு தீர்வு என்ன, அது ஒரு தீர்வு வேண்டும், அதை கேட்க இருக்கிறாங்க. இரண்டாவது, அங்க கைது செய்யப்பட்ட மீனவர்களை விரைந்து இந்திய அரசு கொண்டு வர்றாங்க, அதற்கு நன்றியும் சொல்ல இருக்கிறாங்க. மூன்றாவது, பிடிபட்ட மீனவர்களுக்கு ஏதாச்சும் டிமாண்ட் இருக்கு, அதாவது அவங்களுக்கு வந்து டெய்லி ஊதியம் வேண்டும், அந்த மாதிரி இருந்தால் அதையும் சொல்ல சொல்லியிருக்கோம். அதனால நாளைக்கு ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கு இப்பதான் பெரிய டெலிகேஷனா போறோம். எப்பொழுதுமே மீனவ சொந்தங்கள் தமிழகத்துல 36 பேர் போய் பார்த்திருக்க மாட்டீங்க. நாளைக்கு எல்லா தரப்பட்ட மீனவர்களும் ராமேஸ்வரத்துல யாரு உண்ணாவிரத போராட்டம் இருந்தாங்களோ அவங்களையும் அழைச்சிட்டு போறோம்.
தமிழக மீனவ பேரவை அண்ணன் அன்பழகன் தலைமையில் அவங்க ஒரு குரூப் வர்றாங்க. நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு குரூப் வர்றாங்க, ராமநாதபுரத்திலிருந்து இன்னொரு குரூப் வர்றாங்க, புதுச்சேரி மாநிலத்தினுடைய மீனவ பிரதிநிதிகள் வர்றாங்க. அதனால உட்கார்ந்து பேசுவாங்கன்னா நம்முடைய பிரதமர் அவர்கள் ஏப்ரல் மாசம் இலங்கைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக பத்திரிகைகள் நீங்க எல்லாம் போட்டிருக்கிறீங்க. ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் பேசி பேசி தான் சால்வ் பண்ணும். அதிகாரப்பூர்வ கோட்பாடு என்ன? கச்சத்தீவு தவறா கொடுத்துட்டாங்க, அதை திரும்பி கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான கோட்பாடு. நாளைக்கு காலையில போய் பிடுங்க முடியாதுங்க, பேசித்தான் அதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். ஜனநாயகத்துல இருக்கும் தவறான முன்னுதாரணத்தை நம்ம செய்யக்கூடாது. அதிகாரப்பூர்வ கோட்பாடு அதான். ஏன்னா அது 72 73 இருந்து நடக்கக்கூடிய தவறு இன்னைக்கு நம்ம கையில் எடுத்திருக்கோம். கொஞ்சம் நேரம் கொடுங்க, எல்லாத்தையும் சரி பண்ணி பண்ணிடலாங்க.
தமிழர் பாரம்பரிய கலைகள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல அழிஞ்சிட்டு இருக்குது.
இருமொழி கொள்கை சார் சார் கடந்த நடந்தது ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இப்ப நீட் தேர்வு வரப்போகுது, இது தடுக்கிறதுக்கா இல்ல வேற ஏதாவது போதிய
ஆனா உச்ச நீதிமன்றத்துல இது சம்பந்தமாக ஒரு SIT போட்டு உச்ச நீதிமன்றம் நேரடியாக இதை கண்காணிச்சாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரை பீகார்ல ஒரு லோக்கலைஸ்டா ஒரு இடத்துல, ராஜஸ்தான்ல ரொம்ப லோக்கலைஸ்டா ஒரு இடத்துல தவறு நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி யார் நீட்டு தேர்வு நடத்துறாங்களோ NTA, அதனுடைய தலைவர் அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு புதிய தலைவரை போட்டு நிறைய சிஸ்டம்ஸை மாத்திருக்கிறாங்கன்னா, அதனால் இந்த முறை அது போன்ற எந்த குளறுபடியும் நடக்காது என்று உறுதியாக நம்புகின்றோம். ஏன்னா அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நிறைய எடுத்திருக்கிறாங்கன்னா NTA இருந்து ரிஃபார்ம் பண்ணிருக்காங்க. இந்த NTA தான் நிறைய எக்ஸாம் நடத்துறாங்க, நீட்டு மட்டும் இல்லை. அவங்க நடத்தக்கூடிய எந்த பிரச்சனையும் எந்த எக்ஸாம்லயும் குளறுபடி இல்லை. போன ஆண்டு நீட்டுல 2 இடத்துல லோக்கலைஸ்டா இருந்துச்சு. அதனால இந்த ஆண்டு மாணவ செல்வங்கள் தைரியமா வழக்கம் போல சிறப்பா எழுதி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பாங்கிற நம்பிக்கை இருக்குங்கண்ணா.
மாநிலங்கள்ல இருமொழி கொள்கை அப்படிங்கிறத வலியுறுத்தி
சிஎம் பேசும்போது இன்னைக்கு வந்து 10,000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாசக்காரன் நாக்பூர் திட்டத்தை வந்து கையெழுத்திட மாட்டோங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கிறாரு.
அண்ணா
இதை பத்தி நீங்க என்ன?
அண்ணா நேற்று நாங்க ஒரு ஃபேக்ட் செக் வீடியோ போட்டோம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் நேற்று பண்ணாங்கண்ணா. என்ன கின்னஸ் ரெக்கார்ட்னா 2 நிமிஷத்துல 10 பொய் சொன்னார். எனக்கே ஆச்சரியம். எப்பவுமே முதலமைச்சர் வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பொய் தானே சொல்லுவார், இப்ப அதிகப்படுத்திட்டாரேன்னு. அதனால நீங்க எங்க வீடியோ பார்க்கணும். நான் அதை சும்மா ஜோக்குக்காக சொல்லிங்கன்னா 2 நிமிஷத்துல முதலமைச்சர் சொன்ன 10 பொய்யும் கண்டுபிடிச்சு அதுக்கு நாங்க உண்மையை சொல்லியிருக்கோம். ஓ, தேசிய கல்விக் கொள்கை எதுக்கு வருதுன்னா உங்ககிட்ட இருந்து கல்வியை பிடுங்க, தேசிய கல்விக் கொள்கை எதுக்கு வருதுன்னா உங்களுக்கு உங்க மேல சமஸ்கிருதத்தை திணிக்க, இது போன்ற பொய்யை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் சொல்றாங்க. இது எப்படி ஏற்றுக்க முடியுங்கன்னா இது ஒன்று. அதே மாதிரி ஒரு பொய்யத்தான் நாக்பூர்னு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க. நாங்க சொல்றோம், நாக்பூரை விடுங்கண்ணே, கோபாலபுரத்துக்காரங்க குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு வந்து 2 மொழி கொள்கை வேண்டுமா? நாக்பூரை விடுவோம், கோபாலபுரத்துக்கு வருவோம். கோபாலபுரத்துல இருக்கக்கூடியவங்க மெட்ரிகுலேஷன் பள்ளி, கோபாலபுரத்துல இருக்கிறவங்க CBSE பள்ளி நடத்த, கோபாலபுரத்துல இருக்கவங்க இன்டர்நெட். அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது இருமொழி கொள்கை இல்லை, கோபாலபுரத்து மாடல். இது 2 மொழி கொள்கை இல்ல, நாக்பூர் மாடல் அப்புறம் பேசுவேனா. அதாவது முதலமைச்சர் அவர்கள் கோபாலபுரத்து மாடலை கொண்டு வர்றார். நாங்க பாரதிய மாடல் 3 மொழி படிக்கணும்னு சொல்றோம், தமிழக மாடல் சொல்றோம். இது கோபாலபுரத்து மாடலுடைய இருமொழி கொள்கை ஜெயிக்குமா இல்ல இந்திய மாடல் 3 மொழி கொள்கை ஜெயிக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நான் என்னதான் பேசினாலும் எலெக்ஷனுக்கு முன்னாடி எந்த தீர்வும் கிடைக்க போறதில்ல.
ஆனா தமிழர்களுடைய
முன்னாள்
2026 நடக்கும்.
பாரம்பரிய
சொல்லுங்க ஐயா.
முதலமைச்சர்கள் எல்லாம் பார்த்திருக்காரு.
கலைகள் அண்ணாச்சி,
ஆந்திரா முன்னாள் முதலமைச்சரை பார்த்துட்டு நம்மள எம்பிக்கள் அமைச்சர்கள் பாக்குறாங்க, நேற்றைக்கு நவீன் பட்நாயக்கை பாக்குறாங்க.
ஆமாங்க, ஆமா அண்ணா, இதுல அதாவது முதலமைச்சரை பொறுத்தவரை அவருடைய பொலிட்டிக்கல் பிரச்சனை, அதாவது இந்த மொழியை வைத்துத்தான் அவர்களுடைய அரசியலை கட்டமைச்சிருக்கிறாங்க.
எப்படி பார்க்கறீங்க ஆதரவு?
1965ல இருந்து இந்த மொழியை வச்சுதான் கட்டமைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் சொல்றாங்க, நீ சொன்ன தமிழ் மொழியும் நீ வளர்த்தல, மற்ற மொழிகளையும் நீ படிக்க விடல, அதே நேரத்துல கற்றல் திறனும் குறைய ஆரம்பித்திருக்கிறது என்று மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால முதலமைச்சருக்கு வேற வழி இல்லை. இன்னைக்கு ஒரு ஒரு இடத்துக்கும் இங்கிருந்து அனுப்புறாங்க. ஏன்னா 22ஆம் தேதி நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு யாரும் வரமாட்டாங்கிறதுக்காக இன்னைக்கு யாரும் அனுப்பி, அண்ணா நீங்க வரலாம் பரவாயில்ல, உங்க ஜூனியர்னாச்சும் அனுப்பிவிடுங்க, 10 பேர் அன்னைக்கு சுத்தி உட்கார்றோம் அப்படிங்கறதுக்காக முதலமைச்சர் முயற்சி பண்றதா நான் பாக்குறேன்னா. இரண்டாவது, சந்திரபாபு நாயுடு மிக தெளிவா இருக்கிறாங்க. இதற்கு முன்பு என்டிஏல இருந்தவங்க இல்லாதவங்க இன்னைக்கு என்டிஏல இருக்கிறவங்க. 2 மொழி 3 மொழி என்ன 10 மொழிகளுக்கு நான் ஆப்ஷன் கொடுக்குறேன், மக்களுக்கு என்ன வேணுமோ படிக்கட்டும், அதையும் நம்ம பாக்குறோம் இந்தியாவுல. அதே போல காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்துல புதிய கல்விக் கொள்கை ஏற்றிருக்கிறாங்க, அதையும் பாக்குறோம். கர்நாடகா மாநிலத்துல காங்கிரஸ் இருக்கு, PM Sri கல்விக்கு MOU கொடுத்திருக்கிறாங்க, அங்க PM Sri பள்ளிகள் இருக்கு, அதையும் பாக்குறோம். தெலங்கானால காங்கிரஸ் இருக்கு, அங்கேயும் PSTக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் தெலங்கானால இதற்கு முன்பு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் என்ன பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, ஆங்கில மீடியத்தை கொண்டு வந்தாங்க. எங்கேயுமே தெலுங்கு மீடியம் கிடையாது. தெலுங்கு மீடியத்தை ரிமூவ் பண்ணி ஒன்லி தெலுங்கு இங்கிலீஷ் மீடியம். இன்னைக்கு அவங்களும் மற்ற மொழிகள் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் எப்படி நீட்டுக்கு ஒரு ஒரு முதலமைச்சரை சந்தித்து பேசினாங்களோ, எப்படி தோல்வியில முடிஞ்சதோ, அதே போல்தான் இதுவும் தோல்வியில முடியும். 22ஆம் கூட்டத்துக்கு வரலாம், சில பேர் வருவாங்க, ஜூனியர் மினிஸ்டர்ஸ் வருவாங்க. அதனால் எந்த பிரயோஜனமும் தமிழக முதலமைச்சருக்கு ஏற்பட போவதில்லைங்கண்ணா.
இல்ல, தமிழ்நாட்டுல இப்போ பாரம்பரிய கலைகள்,
இல்ல, நெல் கொள்முதல்ல வந்து ஊழல் நடந்திருக்கிறது அறப்போர் இயக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. 300 கோடி ஊழல் நடந்தது. பிஜேபி நிலைப்பாடு
அண்ணே, நெல் கொள்முதலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணுங்கண்ணே. ஊழலை பத்தி பேசுவதற்கு முன்பு one of the most inefficient நெல் கொள்முதல் இந்தியாவில் நடக்கிறதே தமிழ்நாட்டில் தான். அதனால நிச்சயமா அதுல ஊழல் வர வாய்ப்பு இருக்கு. ஏன் இன்எஃபிஷியன்ட்னா, இவங்க நெல் கொள்முதலே இவங்க செய்யக்கூடிய வேலையெல்லாம் பாருங்க. ஈரப்பதம் ஆரம்பிச்சு நெல் கொள்முதலை வாங்கி வெளியே போடுறது, தவறான நெல்லை, அதாவது நெல்லுக்கு எழுதுற கணக்கும் உள்ள வரக்கூடிய கணக்கும் பல இடத்துல வேறுபாடுகள் இருக்குது. FCI பல இடத்துல சுட்டி காட்டியிருக்காங்க. அதனால அறப்போர் இயக்கம் இதுல எதை பாயிண்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரியலங்கன்னா அதை பார்த்துட்டு ஸ்பெசிஃபிக்கா அவங்க அலிகேஷனுக்கு நான் பதில் சொல்றேன். ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நெல் கொள்முதல் இந்தியாவிலே one of the most inefficient handling இங்க தான் நடக்குது. காரணம், மாநில அரசுக்கு அக்கறை இல்லை, சுத்தமா அக்கறை இல்லை. வெறும் FCI இருக்கக்கூடிய 4 கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் இங்கேயும் எங்கேயும் ஓடி நெல்லை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அறப்போர் ஸ்பெசிபிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு பின்னாடி நான் பேசுறேங்க.
சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்கு.
ஆனா கூட்டணியை பொறுத்தவரை பலமாக நல்லா போயிட்டே இருக்குங்கன்னா ஒரு ஒரு நாளும் கூட இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருக்கு. முதலமைச்சர் அவர் இன்னைக்கான கனவுல இருக்கார். ஓ, அவர் கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்ம கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறனால நம்ம ஜெயிச்சிருவோம். முதலமைச்சர் வைத்திருப்பது அவர் மீது நம்பிக்கை இல்லை, கூட்டணி மீது நம்பிக்கை. இன்னைக்கு யாரு பிரிஞ்சு போகாம இருந்தா இவங்க 2%, இவங்க 4%, 6% எல்லாம் சேர்த்து இத்தனை பர்சன்ட் வரும். அதனால எல்லாம் இன்னைக்கு தவிடுபடி ஆகும்னா அவங்க கூட்டணியை பத்தியே பேசல, மக்கள் முடிவெடுப்பாங்க. நமக்கு வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டால் பெரிய கூட்டணி சின்ன கூட்டணி பார்க்க மாட்டாங்க. இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, வருகின்ற காலத்துல அதை பத்தி தெளிவா விரிவா பேசுவாங்க.
இல்ல, பாரம்பரிய கலைகள், உணவுகள், மருத்துவம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல கீழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு நோய்களுக்கு மூல காரணமே பாரம்பரிய உணவுகளை விட்டுட்டு போனதான்.
காரணம் என்ன?
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்திக்காரர்களுடைய நாசிக் டோல தமிழ்நாட்டு எல்லா அரசியல்வாதிகளும் விரும்புறாங்க. அதே போல கேரளா செண்டை மேளத்தையும் விரும்புறாங்க. ஆனா தமிழர் கலைகளை அரசியல்வாதிகள் ஏற்க மறுக்கிறாங்க.
இல்ல, நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். நீங்க நல்ல பாயிண்ட் சொல்றீங்க, நான் ஏத்துக்கிறேன். உதாரணத்துக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பறக்கலை, குறிப்பா வந்து அதுல இருக்க, ஆமா, பறக்கலை ஒரு அற்புதமான தமிழகத்தினுடைய ஆதி தமிழர் கலை. அதை இன்னைக்கு ஊக்குவிச்சு பார்த்து வேலுவாசான் ஐயாவை கூட்டிட்டு வந்து பத்மஸ்ரீ கொடுத்தாங்க. நான் வேலுவாசான் ஐயா வந்து என்னோட இல்லத்திற்கு அழைத்திருந்தேன் உணவு சாப்பிடணும்னு சொல்லிட்டு. வேலுவாசான் ஐயா உள்ள இல்லத்துக்கு வந்தாங்க, என்னோட உணவு சாப்பிட்டுட்டு போனாங்க. அதை நான் பத்திரிகையில போடல, தேவையில்லை, பர்சனல்னு சொல்லிட்டு. அப்ப வேலு ஆசான் ஐயா ஒரு பெரிய கனவு என்கிட்ட சொன்னாங்க. நான் வந்து இந்த பறை இசை பறை கலைக்கு ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் பில்ட் பண்ணணும், நான் இங்க வந்து ட்ரெயின் பண்ணணும், எனக்கு 2 ஃப்ளோர்ல வந்து பில்டிங் வேணும். நான் சொல்லியிருக்கேன், அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க விருது வாங்கிட்டு வாங்க, பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கின்றோம், ஒரு கிரௌட் ஃபண்டிங் பண்ணி இதை பண்ணுவோம். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் மேலிருந்து ஒரு மனிதனை கண்டுபிடிச்சு ஒரு விருது கொடுப்பதன் மூலமாக பெருமைப்படுத்தி தமிழக மக்களுக்கு செய்தி சொல்றாங்க. இதெல்லாம் மாநில அரசு சும்மா முதலமைச்சர் கேம்ப் ஆபீஸ் கூப்பிடுறாரு, போட்டோ எடுக்கிறாரு, அனுப்புறாருன்னு இருக்கக்கூடாதுங்கண்ணா. வேலாசன் ஐயாவை கூப்பிட்டு 50 லட்சம் 1 கோடி கொடுக்குறோம், சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் உருவாக்குங்க, பறை இசைக்கு நிறைய இளைஞர்களை கொண்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணாதாங்கன்னா தமிழகத்தினுடைய ஆதி கலைகள் பாரம்பரிய கலைகள்லாம் போகும். இது ஒரு கலையிலிருந்து பல கலை சொல்றோம். நாம கடந்த 11 ஆண்டுகளாக கொடுத்திருக்கக்கூடிய பத்மா விருதுகள் ஒரு முறை நீங்க பாருங்கன்னா அடிப்படை அந்தந்த மாநிலத்தினுடைய பாரம்பரிய ஆதி கலைகளுக்கு தான் முக்கியம் கொடுத்து கொடுக்கிறோம். இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் சாதாரண உணவுல இருந்து மில்லட்ஸ், இயர் ஆஃப் மில்லட்ஸ் 2024 சிறுதானியங்கள் அதை சாப்பிடுங்கிறாங்க. மாநில அரசு எங்கேயாச்சும் ப்ரொமோட் பண்றாங்களான்னா தமிழ்நாட்டுல எத்தனை பாரம்பரிய உணவு வகைகள் ப்ரொமோட் பண்றது இல்லை. ஆசாதிக்கு அம்ரித் மகோத்சவ் ஒரு ஆண்டு முழுவதுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்களை கண்டுபிடித்து டெல்லியில் இருந்து மரியாதை கொடுத்து பண்றாங்களா? இல்ல. அதனால தமிழக அரசை பொறுத்தவரை இவங்க பேசுறதெல்லாம் பெரிய பெரிய விஷயம் பேசுறாங்க. ஆனா உள்ளூர் கலைகளை ஊக்குவிப்பதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தாங்க, உணவு பாரம்பரியத்தை ஊக்குவிப்ப எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனால் எங்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம். அதே நேரத்தில் நீங்கன்னா வேலு ஆசான் ஐயாவை போன்ற பல தலைவர்களுக்கு ஒரு கட்சியாக நாங்க ஊக்குவிக்கணும். கட்சி ஹெல்ப் பண்றதுக்கும் அரசு ஹெல்ப் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னா, அரசுக்கு ஒரு செக் எழுதுறதுக்கு ஒரு செகண்ட் போதும். ஆனா அரசு இன்னைக்கு அதை செய்யறது இல்லை. வெறும் போட்டோ எடுத்து ட்விட்டர்ல போட்டு கேம்ப் ஆபீஸ்ல வந்தாங்கன்னு போடுறாங்களோ தவிர ஆக்கப்பூர்வமாக எதுவும் செய்யாதனாலதான் அண்ணன் இந்த கேள்வியை கேட்கறீங்க. உங்க கேள்வியோட முழுவதும் உடன்படுறேன் நான்.
ஆனா இன்னொரு ரொம்ப ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட் இந்தியா முழுவதும் இருக்குது. தமிழ்நாட்டுல 3 இடத்துல இருக்கு. திருநெல்வேலியில வந்து சேவிங்ஸ் காலேஜ்ல இருக்கு ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட்.
நியாயமான கேள்விங்கன்னா முக்கியமான கேள்வியும் கூட தமிழக மக்களுக்கு தெரியணும். ஆனா குவாலிட்டி குவான்டிட்டி, அதுக்கு அரசு உண்மையாலுமே நிதி ஒதுக்குறாங்களா? குவாலிட்டியான அவுட்புட் அங்கிருந்து வருதா? வெளியே வந்தவங்களுக்கு அரசு ஃபோக்லோர்ல வர்றாங்க, நம்ம கிட்ட மியூசிக்கல் அகாடமில இருந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதை என்கரேஜ் பண்ணி வேலை வாய்ப்பை உருவாக்குறாங்களா? பேருக்குத்தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்குங்க. காரணம் இவர்களுக்கு ஊக்குவிப்பதற்கான எண்ணம் இல்லை, நோக்கமும் இல்லை. அதனால குவாலிட்டி குவான்டிட்டி இரண்டுமே இன்னைக்கு பிரச்சனையில் இருக்கு. இதை நீங்க தொடர்ந்து பேசுங்கன்னா அரசு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும், ஊக்குவிப்பதற்கு எவ்வளவு பணம் செலவு பண்ணணும், எவ்வளவு அவுட்புட், எத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்லிட்டு.
ஆனா கடைசி கேள்வி கேட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷம்.
தமிழர்களை சீண்டி பார்க்க வேண்டாம்னு முதலமைச்சர் எல்லா மேடையிலும் பேசுறாங்க. தமிழகத்தை வஞ்சிக்கிறதா
நானும் தமிழன் தான், என்னையும் சீண்டி பார்க்க வேண்டாம்னு நான் சொல்றேன். நானும் தமிழன் தான், இங்கதான் இருக்கிறோம். ஆனா இல்லைங்க, இருக்கிறவங்க எல்லாம் தமிழர்கள் தான். அதனால முதலமைச்சருக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் சொல்றோம், தமிழர்களை சீண்டி பார்க்க வேண்டாம், எங்களுக்கும் கோவம் வரும்னு. ஏன்னா இதான் நான், நாங்களும் தமிழர்கள் தானே, அதனால நீங்க எங்களை சீண்டி பார்க்காதீங்க, முதலமைச்சர்கிட்ட சொல்றோம். நன்றி அண்ணா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.